பழைய இரும்பு பொருளுக்கு பாத்திரம்.
நான் போட்ட பொருள் எல்லாம் 5 கிலோ இருந்துச்சோ?
ஆமாம்மா, என்ன பாத்திரம் வாங்குறீங்க?
எங்க அவ்வளவும் குடம் தான் வச்சிருக்கியே, பாத்திரம் ஒன்றையும் காணுமே.
எங்க குடங்காரன் போயிட்டானோ? இந்தாங்க நிக்கார. ஏ மீனா,
நான் ஒரு இட்லி சட்டி எடுக்கலான்னு பார்த்தேன்.
ஏ மீனா, கேக்குதா இல்லையா அந்த செவடிக்கு?
ஆ என்னக்கோ? ஆ சொல்லுங்க.
அந்த குடங்காரரை இங்க வர சொல்லு, இல்ல அங்க நிக்க சொல்லு. நான் என் வீட்ல பழைய பொருள் கிடக்கு, நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏம்மா நானே அங்க வாரேன், இருங்க.
ஆ சரிண்ணே, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, நிறைய பொருள் கிடக்கு பத்துக்கிடுங்க.
எக்கா பாத்திரம்லாம் அவர் இந்த முறை கொண்டு வரல, குடம் தான் இருக்கு.
ஆ சரி சரி மீனா. ஆ என்ன வந்துருங்க, நான் பாத்திரம் எடுத்து வைக்கிறேன். வீடு தெரியும்ல?
ஆ தெரியுமா, இந்த வாரேன்.
ஆ சரி வாங்க வாங்க.
நானும் நீங்கள் எப்போ வருவியே எப்போ வருவியே, ஒரு இட்லி சட்டி உங்ககிட்ட வாங்கணும் வாங்கணும்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். நானும் உடம்புடிக்கு சந்தைக்கு போகலன்னதும் உங்ககிட்ட வாங்கின பொரிக்கான் சட்டி எனக்கு நல்லா ரொம்ப நாளைக்கு கடந்துச்சு, நல்லா வெயிட்டாகவும் இருந்தது பாத்திரம். அதனால தான் நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், கடையில் கூட போய் வாங்காம.
நான் வியாபாரத்துக்கு பொருள் எடுக்க போலமா, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சா, அதனால போவே இல்லை பொருள் எடுக்க. இது வீட்டுல நின்ன பொருள் தான் இந்த தடவை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தேன் வியாபாரத்துக்கு. ரொம்ப நாள் ஆச்சு வியாபாரத்துக்கு போலன்னா வேற நம்ம பொழப்பு என்ன நீ ஓட்ட, அந்த தான் சரி போவோம் அப்படின்ட்டு வந்தேன். அடுத்த முறை வரும்போது நான் அலுமினிய பாத்திரம்லாம் கொண்டு வருவேம்மா, அப்போ இட்லி சட்டியும் உங்களுக்கு கொண்டு வரேன்.
ஆ சரிண்ணே. அப்போ எனக்கு இந்த முறை காசாக கொடுத்துருவீங்களா?
ஆமா, குடம் ஏதாவது ஒண்ணு பாருங்க, நல்ல குடமா இருக்கு, குடம்லாம் நல்லா உழைக்கும்.
ஏண்டானே, குடம் தான் வீடு முழுக்க இருக்கு, தண்ணி வர மாட்டேங்கு. வேற குடத்தை மட்டும் வாங்கி போட்டு என்னத்துக்கு சொல்லுங்க? எனக்கு காசாவே கொடுத்துருங்கண்ணே.
ம் சரிம்மா, ஏறு. இந்தாம்மா 5 கிலோக்கு 120 ரூபா.
என்னண்ணே 120 தான் தாரியே, எப்படியும் ஒரு 200 250 ரூபா வரும்னு பார்த்தேன்.
ஏம்மா நீங்க போட்ட பொருள்ல பாதி கழுவிதாம்மா. நான் பிரிச்சு எடுக்கும் போது அந்த கருப்பெல்லாம் தூக்கி தூர தான் போடணும். அது வந்து எடைக்கு போகவே போகாது. நான் எனக்கு அது நட்டம் தான். 5 கிலோன்னு சொன்னதான் வேற 5 கிலோக்கு நான் வேற காசு குறைச்சி தரப்படாதுன்னு தான் நான் கூட கூட 20 ரூபா போட்டு தாரேன். அதுக்கு மேலெல்லாம் வராதுமா. இந்த பிடி 120.
என்ன நீங்க 120 தாரியே, ஒரு 150வது தாங்க.
அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா, எனக்கும் வேற பொழப்பு இருக்குல்லாமா. இந்தாங்க பிடிங்க. நான் போய் உங்களை ஏமாத்துவேனா சொல்லுங்க? நான் எப்பயும் வியாபாரத்துக்கு இங்கே தான் வாரேன்.
என்ன நீங்க 150 தந்தா தான் வாங்குவேன், இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன்.
ஏம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா, பிடிங்க. அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு பார்த்து இது பண்ணியே. இதுல நிறைய கழிவுதாம்மா, சொன்னா புரிஞ்சுக்கிடுங்க. இங்க நிறைய இரும்பு காப்பர் போட்டியேன்னு வைங்க, அதுல நல்ல விலை போகும். இதெல்லாம் ஒன்றும் போகாதுமா, எங்களுக்கு நட்டம் தான்.
சரி ஏதோ சொல்றிய, சரிண்ணே. அடுத்த முறை வரும்போது இட்லி சட்டி மட்டும் ஞாபகமாக கொண்டு வாங்க.
ஆ சரிம்மா, நான் வாரேன்.
ஆ சரிண்ணே.
பழைய இரும்பு பொருளுக்கு பாத்திரம், பழைய இரும்பு பொருளுக்கு பாத்திரம்.
இந்த கிழவர் நம்மளை ஏமாத்திட்டு போறாரா, இல்லைன்னா இவ்வளோதான் போகுமா என்னன்னு தெரியல. சரி எடைக்கு போட்டாச்சு, இனிமே இதை நினச்சி புலம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, போய் வேலையை பார்ப்போம். இந்த காசை வச்சு காய்கறி வாங்கியாவது ஆகும்.
என்ன வீடு முழுக்க தேடியாச்சு, ஒரு கக்கூசு வலி பக்கெட்டு கூட காணோம். சே இப்படி ஆகி போச்சே. வீட்டில் ஆள் இல்லை, ஏதாவது பழைய பாத்திரம் கத்திரம் முத்தத்தில் கிடக்கும் தூக்கிட்டு போலான்னு பார்த்தேன்னா ஒன்றும் கிடைக்கலையே. ம் மாடு தான் இருக்கு, மாட்டை தான் ஓட்டிட்டு போனான் போல இருக்கு. இந்த மாட்டை ஓட்டிட்டு போய் நான் எங்கே போய் மேய்க்கிறது? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. அங்கே என்னது குப்பைவாளி? ஐயா அதுவும் அந்த பக்கம் பாட்டில் கிட்டல் எல்லாம் கிடக்க. இவ்வளோ நேரம் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடனே, இங்கே தான் இருந்திருக்கு. இது நம்ம கண்ணுக்கு தெரியாம போச்சே.
அட மாடே, நேரங்கிட்ட நேரத்துல என்னைய மாட்டிக்கிட்டு விட்டுறாத. இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்க. வீட்டுக்கு சொந்தக்காரன் இந்த நேரத்துல வீட்டுல இல்ல, முத்தத்துல கிடக்க இந்த பழைய பக்கெட்டை தான் நான் தூக்கிட்டு போறேன். என்னமோ உங்க வீட்டு சொத்தை தூக்கிட்டு போற மாதிரி மேன்னு ஊரை கூட்டிக்கிட்டு இருக்க. அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாம் என்னமோ மாட்டை திருடிட்டு போறதுக்கு ஆள் வந்திருக்குன்னு நினைச்சு உள்ள உள்ள வந்துட போதுவே. கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு இரு, நான் இதை தூக்கிட்டு போய் எடைக்கு போட்டுட்டு ஒரு குடம் வாங்கணும். ஐயய்யா, இது சரிப்பட்டு வராது போல இருக்க. நம்ம பாட்டுக்கு இதெல்லாம் தூக்கிட்டு ஓடிட வேண்டியதுதான். இதுக்கு மேல இதுல நின்னா சரிப்பட்டு வராது. குப்பை வழியும் எதுக்கு விடணும், அதையும் தூக்கிட்டு போய் எடைக்கு போட்ட வேண்டியதுதான். நல்ல வேளை யாரும் பார்க்கல, நைஸா ஓடிடுவோம்.
நம்ம பாட்டுக்கு முருங்கைக்காய் பறிச்சுட்டு வரோம்னு சொல்லி நம்ம மாமியாரை ஏமாற்றிட்டு வந்தாச்சு. அன்னைக்கு நாளும் ஒரு ரசம்ன்ற பேரில் என்னத்தையாவது வச்சுட்டு வந்தேன். இன்னைக்கு எதுவுமே வைக்காமல் வந்திருக்கோம். போய் சாப்பாடு செய்யலைன்னா நம்ம வீட்டுக்காரர் வர்ற வரைக்கும் வெறுமனே போட்டுருமே. வேற நம்ம தான் மாட்டுவோம். பேசாட்டிக்கு முருங்கைக்காவை மட்டும் யாருக்கிட்டையாவது வாங்கிட்டு போய் கறி ஆக்கி வச்சுட்டு ஓடி வந்துடுவோமா? ஆமாம், அப்படி தான் பண்ணணும் போல. ஐயா, அங்கே என்ன உமா யார் வீட்டிலேருந்து இப்படி ஓடியா? அது முத்தமக்கா வீடுல்ல. அங்கேருந்து என்னத்தை எடுத்துக்கிட்டு ஓடியா இவா? போய் பார்ப்போம் என்னன்னு.
பழைய பொருள் எடுக்கவர் எந்த அளவு போனாருன்னு தெரியலையே. இப்போ நான் இதை தூக்கிட்டு எங்க ஓட?
பழைய இரும்பு பொருளுக்கு பாத்திரம்.
இந்த பக்கம் தான் சத்தம் கேக்கு. சரி போவோம். சோனி, வரும்போது அந்த படலைய குளிக்கிட்டு வா. இந்த படலையை என்ன நீ கொளுக்கியது? என்ன நீ கொளுக்கினாலும் பேனு வாயை புலந்துட்டு தான் அடக்கு. வேற ஒரு படலையை அடிச்சு வைங்கன்னா கேக்குறீங்களாக்கோ நீங்க? ஆமா, நானும் உங்க அப்பங்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். 4 வடலி உலையனாலும் வெட்டி அதுல எனக்கு ஒரு படலையை செஞ்சு தாங்க இந்த வீட்டுக்கு மாட்டதுக்குன்னா அவரு மதில் போட போறியே மதில் போட போறியேன்னு முணுக்கியாரு. என்னத்தை போடுவாரோ எப்ப போடுவாரோ தெரியல. நீ கனவு கண்டுகிட்டு இருக்க வேண்டியதுதான். ஒரு படலையே அடிச்சு மாட்ட முடியுங்காரு. இப்ப கொம்மி, இந்த படலையை இழுத்து மாட்ட முடியலவ. சரி அப்ப போட்டுட்டு வா. ஆடு மாடுவெல்லாம் உள்ள போச்சுன்னா செடியெல்லாம் நாசம் பண்ணி போவோம். அதான் வருத்தமா இருக்கு.
பழைய இரும்பு பொருளுக்கு பாத்திரம்.
அது யாரு? எம்மோ பழைய பொருள் எடுக்கிற தாத்தாமோ? அவரு வந்தா வந்துட்டு போறாரு. வா, நமக்கு தோட்டத்துக்கு நேரம் ஆயிட்டு போவோம். எம்மோ என்னோட நோட்டு புக்கெல்லாம் நிறைய கிடக்குவே, எடைக்கு போடலாம்ல, கொஞ்சம் இரு. எல்லாம் வாயை முடிக்கிட்டு சும்மா இரு. அங்க கதவெல்லாம் பூட்டியாச்சு, வேற மறுபடியும் திறந்து எடுக்கணும் நேராகும். நீயே முதல் இந்த வருஷம் பாஸ் ஆவியா ஃபெயில் ஆவியான்னு தெரியாது. அந்த புக்கெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் எடைக்கு போட்டுக்கிடலாம். உனக்கு ரிசல்ட் வந்தப்புறம். இப்பெல்லாம் போடக்கூடாது. இப்ப கும்மி நான்லாம் பாஸ் ஆயிருவேன் என்ன? சரி சரி, பாஸ் ஆனா சந்தோஷம்தான். இப்பெல்லாம் கதவை திறந்துலாம் போட்டு இதை இடக்கி இடக்கி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இந்த நேரத்துக்கு நம்ம அங்க பாதி தூரம் வழி நடந்துடலாம். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு வா.
அம்மா, பழைய பொருள் இரும்புக்கு பாத்திரமா?
ஆ வாங்க அண்ணாச்சி.
எப்படி இருக்கியே? நல்லா இருக்கியலா?
ஆ நல்லா இருக்கேம்மா. எங்க தோட்டத்துக்கு கிளம்பிட்டீங்களோ?
ஆமா அண்ணாச்சி, பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சுல்ல, அதனால அவளும் சும்மா தான் கிடந்தா. சரி ஒத்தையில என்னத்துக்கு வீட்டுல போட்டுட்டு போவானே, வா தோட்டத்துக்கு, தோட்டத்துலயாவது நாலு வேலை செஞ்சு தரணும், பிள்ளைய கூட்டுக்கிட்டு போறேன் தோட்டத்துக்கு. இப்பதான் நேரம் ஆகி போச்சு.
ஆமா ஆமா, வீட்டுல பிள்ளைகளை ஒத்தையில எல்லாம் விட்டுட்டு போக முடியாது, கூடயே கைக்குள்ளேயே வச்சுக்கிடணும், அதான் சரி. சரி பாப்பா தான் படிச்சு முடிச்சிட்டுல, பாப்பா பழைய புக்கு நோட்டுன்னு கிடக்கும்ல, எடைக்கு போட்டுட்டு போலாம்ல.
ஐயா என்னாச்சு, கதவெல்லாம் பூட்டியாச்சு, இப்ப அதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு நேரம் இல்ல, இன்னொரு நாள் பாத்துக்கிடலாம், நீங்க அப்புறம் வாங்க.
அப்படியா? சரிம்மா, நானும் இந்த தடவை வேற பொருள் எதுவும் கொண்டு வரல, அடுத்த முறை அப்ப வாரேன்.
தாத்தா அடுத்த தடவை வரும்போது சீனி கிழங்கு கொண்டு வாங்க.
சீனி கிழங்காமா? சரி கொண்டு வாரேன்.
சரி என்னாச்சு, நாங்க வாரோம். கொடங்காரே கொஞ்சம் நில்லுங்க, இந்த வாரேன். இவன் ஏன் இப்படி அறக்க பறக்க குப்பத்தை குட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடியாரா?
வாங்கம்மா வாங்க, பொறுமையா வாங்க.
ஏ அப்பா, இந்த கொடங்கார தேடி நான் எங்கெல்லாம் சுத்தி சுத்தி தெரு தெருவா அலைஞ்சிருக்கேன்.
ஏம்மா நீங்க அலையணும்? நான் உங்க தெருவுக்கு தான் வருவேன்ல, வரும்போது நீங்க பொருள் போட வேண்டியது தானே.
என் வீட்டு பொருளா இருந்தா என் வீட்டு வாசல் முன்னாடி காத்து கிடந்திருப்பேன். சரி வந்தா வாராரு, வரலன்னா போறாருன்னு. இது அடுத்த வீட்டு பொருளாச்சே, எடைக்கு போட்டு ஒரு குடத்தை வாங்கணும், அதனால தான் வந்தேன்.
சரிம்மா கொண்டாங்க, எடைக்கு போடுவோம். இது என்னம்மா குப்பை கவரெல்லாம் இருக்கு?
அது ஒன்றும் இல்லைனே, இந்த மாதிரி குப்பையில தான் வந்து உங்களுக்குலாம் நிறைய பொருள் கிடைக்கும், அதனால தான் குப்பை கவரோட சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்கள் அதில் பார்த்து எடுத்துக்கிடுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம்.
இங்க பாருமா, குப்பையில இருந்து எடுக்கிறதுலாம் என் வேலை கிடையாது, நீ தான் எடுத்து தனியா பிரிச்சு தரணும். குப்பை எடுத்துட்டு போக நான் என்ன குப்பை வண்டியா கொண்டு வந்திருக்கேன்?
உமா, பெரிய மனுஷர்கிட்ட இப்படியெல்லாம் பண்ணுவா? அது என்னெல்லாம் குப்பை கவரெல்லாம் அப்படியே கொண்டு வந்திருக்கா? அந்த வாளியை பிடிக்கலன்னா அந்த குப்பை கவரை தூக்கி வச்சுட்டு அப்படி தூக்கிட்டு வர வேண்டியதானே வாளியை மட்டும். இல்ல லட்சு, ஒரு அவசரத்துல அவரு பேர போறாருன்னு வேகமா அப்படியே தூக்கிட்டு வந்துட்டே பத்துக்கிடுங்க.
இங்கே தான் நிற்கல அவ்வளோ நேரம். என்ன லட்சு, தோட்டத்துக்கு கிளம்பிட்டீங்களோ?
ஆமாடா, நேரம் ஆயிட்டு, நான் தோட்டத்துக்கு கிளம்பியே, நீங்க பழைய பொருள்களை போட்டுட்டு எடுத்துட்டு கிளம்புங்க. ஐயோ லட்சு கொஞ்சம் இருங்க, நான் வாரேன் நானும்.
இல்லை நீயும் லட்சு கூட தோட்டத்துக்கா போப்புறா?
ஆமா, வேற ஊருக்குள்ள கிடந்து என்ன பண்ணியது, நேரமே போக மாட்டேங்கு, ஒருத்தியும் கதை பேச வர மாட்டேங்க. நமக்கு லட்சுமி அக்காலாம் இல்லைன்னா சரிப்பட்டு வராது. லட்சுமி அக்கா கூட நானும் தோட்டத்துக்கு போறேன். ஆமா, உங்க மாமியார் எப்படி உன்னைய வெளியே விட்டுச்சு? உன்னைய வீட்டுக்குள்ளெல்லாம் பூட்டி போட்டிருக்கோம்.
அம்மா நீங்க கதையெல்லாம் அப்புறம் பேசுங்கம்மா, பொருளை கொண்டாங்க, வேணா நான் எடையை போட்டு காசை தந்துட்டு நான் இடத்த காலி பண்றேன்.
ஆமா ஆமா, என்ன இந்தாங்க இதை எடைய போடுங்க. அந்த குப்பை கவர் எடுத்து நான் கீழே வச்சுட்டு அந்த பக்கெட்டை மட்டும் தாரேன், அதையும் எடைய போட்டுருங்க. என்ன எனக்கு காசெல்லாம் வேண்டாம், குடம் வேணும் பத்துக்கிடுங்க. நான் 2 குடம் எடுக்கணும். இந்தாங்க பிடிங்க, பாருங்க எடைய போட்டு எவ்வளோ இருக்கு என்னன்னு சொல்லுங்க.
ஆ சரிம்மா கொண்டா.
எங்க மாமியார் எங்க என்னைய விடும்? நான் குழம்பு வைக்க முருங்கைக்காய் பறிக்க போறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
போ போ, நீ எங்கனா முருங்கக்காய் கிடந்தா பறிச்சுட்டு போய் வீட்டில் போய் குழம்பு வச்சுட்டு வீட்டில் கடை. நான் லட்சுமி அக்கா கூட தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன
ஏலா உமா, இது உனக்கே நியாயமாளா? என்னைய மட்டும் ஒத்தையில விட்டுட்டு போற பத்தியா?
வேற ஏற்கனவே உங்க மாமியார் என்னையெல்லாம் காண விடாண்டங்கு. என் கூட சேர்ந்துதான் நீ கெட்டு போயிட்டியா, இல்லாட்டினா நீ ரொம்ப யோகியமா. ஏலா ஏலா, ஒழுங்கா வீட்டுல இருந்து வேலை வெட்டியே பாருங்களா, அவ்வளோ என்னைய திட்டியாளுவே.
என்னமோ நான் தான் உங்களெல்லாம் கெடுக்க மதியம் வேலை செய்ய விடாண்டீங்க மதியம். இவங்களுக்கு நாலு புத்திமதி சொல்ல வேண்டியது தானே. என்னத்துக்கு இவ கூட கூட்டிக்கிட்டு திரியான்னு. நீங்களெல்லாம் இன்னும் தோட்டத்துக்கு வராண்டாம், வீட்டுல உட்கார்ந்து சோறு கறியெல்லாம் ஆக்குங்க போங்க. இந்த நான் சோறு கறியெல்லாம் ஆக்கிக்கிட்டு என் வீட்டுக்காருக்கு சோத்தை எடுத்துக்கிட்டு போறேன்ல, அந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டுக்காரனுக்கு சோறு கறியெல்லாம் ஆக்கிக்கிட்டு வீட்டுல கிடங்களா?
அப்படிதான் லட்சி, ஒரு 4 நாள் செய்கிறேன் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் அஞ்சாவது நாள் என்னத்தை போய் இப்படியே செஞ்சுக்கிட்டு வீட்டிலேயே கிடக்குதுன்னு சொல்லி ஒரு மாதிரி மாச்சலாக இருது பார்த்துக்கிடுங்க அக்கோ. அதான் வேலை செய்ய கடுப்பாக இருக்குது.
ஏலா இப்ப என் கூட ஒருத்தியும் தோட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. இதுல உங்களோடையும் இழுத்துக்கிட்டு என்னால போவே இயலாது. ஏக்கோ நீங்க என்னத்துக்கோ எங்களை இழுத்துக்கிட்டு போனோம், நாங்க நீங்க போனோன்னா பின்னாடியே நடந்து வர போறோம். ஏன்னா அதுக்கு சொல்லல, உங்க வீட்டுல சத்தம் போடுவாவளா, போய் வேலையை பாருங்க. லட்சம் இங்க பாருங்க, எங்க வீட்டுல மோர் குழம்பு நான் செஞ்சு வச்சுட்டேன், சோறெல்லாம் செஞ்சுட்டேன். எனக்கு வேலையே கிடையாது, நான் சும்மா தான் இருக்கேன். பெரிய பொண்ணு தான் வீட்டுல வேலை செய்யாம வந்திருக்கா, அவளை வேணா வீட்டுக்கு பத்தி விடுங்க, நான் தோட்டத்துக்கு வருவேன்.
ஏக்கோ நான் கறி வச்சுட்டு வந்தால் உங்கள் கூட தோட்டத்துக்கு வரலாம்ல?
உங்க மாமியார் அனுப்புனவன்னா வா, அவிய சொல்லாம நீ வரக்கூடாது சொல்லிட்டேன்.
சரிக்கோ, நான் லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு வேலைக்கு கூப்பிட்டாவன்னு சொல்லி நான் வந்துடுறேனே.
ஏலா தோட்டத்துக்கு வேலைக்கு வரேன்னு வந்துட்டு வர்றது சம்பளம் கேட்டால் சம்பளம்லாம் கிடையாது சொல்லிட்டேன். உங்க மாமியாரை ஏமாத்திட்டு வராத.
சரி லட்சுமி, நான் என்னத்தையாவது சொல்லிட்டு வருவேன்.
என்னமும் பண்ணுங்களா, நீங்களே திருந்த மண்டிய. நான் போறேன், எனக்கு நேராகுது. எக்கோ எக்கோ கொஞ்சம் நில்லுங்கக்கா, நான் அந்த குடத்தை மட்டும் இவர்கிட்ட வாங்கிட்டு உங்க வீட்டுக்குள்ள மொத்தத்துல போட்டுட்டு வந்துடுறேன். நான் அப்புறம் எடுத்துக்கிடுவோம்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என்னமும் பண்ணுங்க, நான் போறேன். எல்லாம் சோனி வா. என்ன லட்சி இப்படி விட்டுட்டு போயிட்டு?
ஆமாம் லட்சு விட்டுட்டு போகிறதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன முத்தமாக்கா வீட்டில் இருந்து என்னமோ தூக்கிட்டு ஓடி வந்த? என்னது?
பார்த்துட்டியோ?
நீ என்னமோ தூக்கிட்டு வந்தேன்னு தெரியும், ஆனால் என்ன தூக்கிட்டு வந்தேன்னு தெரியாது. இந்த பழைய பொருள் இந்த குப்பை டப்பாலாம் தான் தூக்கிட்டு வந்தியோ?
ஆமால பெரிய பொண்ணு, யாருக்கிட்டையும் சொல்லிடாத, என்ன ரகசியமா வச்சுக்க.
அடி பியாதி எடுப்பா, பழைய குப்பைவாளி டப்பான்னு ஒன்னையும் விடாம தூக்கிட்டு வந்திருக்கியே, உனக்கு எது கேவலமா இல்லை?
எனக்கு இதெல்லாம் கேவலமா இல்லை, நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு.
ஏம்மா 1 கிலோ இருந்ததுமா.
அவ்வளோதான் இருந்துச்சா? நான் ஒரு 7-8 கிலோ தேரம்ல பார்த்தேன். சரி பரவாயில்ல விடுங்கண்ணே. சரி காசு எனக்கு வேண்டாம், நான் குடம் எடுத்துக்கிட்டியா? அதுக்கு பதிலாக ஒரு 2 குடம் எடுக்கலாம்லானே.
ஏம்மா உனக்கு 1 கிலோக்கு 30 ரூபா தாம்மா உழுது. 30 ரூபாய்க்கு குடம்லாம் வராதுமா, ஒரு குடமே 90 ரூபா.
என்ன நான் என்ன வேற யாருமா? நீங்க ஒரு குடம் தாங்க, மீதிக்கு நான் அப்புறம் பழைய பொருள் போட்டு அதை கழிச்சுக்கிடியே. இப்போ ஒரு குடம் தாங்க, தண்ணி எடுக்க ஒரு நல்ல குடமே இல்லை. நான் அதுக்கு தான் இப்போ அறக்க பறக்க மறுபடியும் ஓடி வந்தேன் எடுத்துக்கிட்டு.
இங்க பாருங்கம்மா, அப்படியெல்லாம் தர முடியாதுமா. இப்போ 30 ரூபா இருக்கு, மீதி காசை கொடுத்து வேணா ஒரு குடம் எடுத்துக்கிடுங்க, இல்லாட்டினா 30 ரூபா மட்டும் தரேன் வாங்கிக்கிடுங்க. நான் 90 ரூபாய்க்கு விற்க குடத்தை வேணா நீங்க ஒரு 50 ரூபா இன்னும் கொண்டு வாங்க, போட்டு ஒரு 80 ரூபாய்க்கு ஒரு நல்ல குடம் தாரேன்.
சும்மா இருங்கண்ணே, ஒரு குடம் தாங்க.
இங்க பாருங்கம்மா, குடத்துல எல்லாம் கை வைக்காதீங்க.
இந்த குடம் நல்ல குடமா இருக்கு, இந்த குடம் எடுத்துக்கிட்டுறேன். மீதி காசுக்கு அப்புறம் பழைய பொருள் போடுறேன், இல்லை அடுத்த தடவை வரும்போது காசு தரேன். இப்போ கையில காசு இல்லை.
இந்த குடம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
எம்மா அப்படியெல்லாம் தர முடியாதுமா. நீங்க இது தந்த பொருளுக்கு 30 ரூபா தான் வரும். அதுக்கு நீங்க இந்த குடத்தை எடுத்தீங்கன்னா எப்படிமா?
அட என்ன நீங்க, நான் என்ன உங்களை ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடவா போறேன்? இந்த ஊர்ல தானே இருக்கேன். அடுத்த தடவை வரும்போது பொருள் போடியே இருங்க. என் மோவா படிச்சுக்கிட்டு இருக்கல்ல, அவளுக்கு லீவ் விட்டுருவாவ. அதுக்கப்புறம் அவன் நோட்டு புக்கெல்லாம் நிறைய கிடக்கும்ல, அந்த புக்கெல்லாம் எடைக்கு போட்டு உங்க கடனை நான் அடைச்சிருவேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? இப்படி பண்ணுனா எப்படிம்மா நான் வியாபாரம் நடத்துறது? நானே உடம்பு சரியில்லாம இப்பதான் முத வியாபாரத்துக்கு வந்தேன். இப்படி பண்றியம்மா.
என்ன சும்மா புலம்பிட்டே இருக்காதீங்கன்னே, சந்தோஷமா குடத்தை தாங்க, நான் எடுத்துட்டு போறேன்.
என்ன சந்தோஷமா தாரது? அடுத்த வாரமாவது கண்டிப்பா பொருள் போடுங்கம்மா, இல்ல காசாவது தந்துருங்க 50 ரூபா. என்ன?
ஆ ஆ தாரேன் தாரேன். அங்க பக்கத்து தெருவில் உங்களை தேடிட்டு இருக்காவ, அங்க பொருள் எடுக்க போங்க.
ஆ சரிம்மா, மறந்துடாதீங்க. நான் ஞாபகம் வச்சுட்டு கேட்கும்போது இல்லைன்னு இல்லைன்னு எதுவும் சொல்லிடாதீங்க. ஏம்மா இந்த பிள்ளை குடம் வாங்கினதுக்கு நீங்க தான் சாட்சி என்ன?
உங்களுக்கு காசு கண்டிப்பாக வரும்னே, அதுக்கு நான் பொறுப்பு.
ஆ சரிம்மா, நான் வாரேன். பழைய இரும்பு பொருளுக்கு பாத்திரம்.
பெரிய பொண்ணு எப்படி இருக்கு குடம்? சூப்பரா இருக்கா?
ஆட்டையை போட்டு ஏமாற்றி வாங்கின குடம் வேற எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும்.
இங்க பாரு பெரிய பொண்ணு, அப்படியெல்லாம் சொல்லாத. இதுக்கு பேரு ஏமாத்துறது திருடுறது இல்ல.
இதெல்லாம் உனக்கு நிலைக்காதுலா, நிலைக்கே நிலைக்காது.
இங்க பாரு, வெக்கம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் பார்த்தா வாழ முடியாது. தரமா இருக்கவே பொழைச்சிக்கிடியான், வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கிடும் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு தான் பொருந்தும். எப்படி இப்போ நமக்கு குடத்துக்கு குடமும் கிடைச்சா? என்கிட்ட இருக்க குடம்லாம் பழசாகி போச்சு பார்த்துக்க. தண்ணி பிடிக்க நல்லா புது குடமா இருக்கணும். இந்த கலர் எவகிட்டையுமே கிடையாது. அதனால தான் இந்த குடத்தை எடுத்தேன். தண்ணி பிடிக்கும்போது லைனில் போட்டுன்னு வையேன், அந்த குடம் மட்டும் அப்படியே பளிச்சுன்னு நம்ம குடம் தனியாக தெரியும். மொத ஆளாக வச்சுட்டு எவ்வளவு வைக்கலன்னு சொன்னான்னா அந்த குடத்தை வச்சு அவன் மண்டையை உடச்சிருவேன். எவளும் என் குடத்தை ஏமாற்றி தூக்கிட்டு போய் ஒரு ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டுன்னு ஏமாற்ற முடியாது தண்ணி தூக்கிட்டு போய். அதான் இந்த கலர் சூப்பராக இருக்குன்னு எடுத்தேன். நல்லா இருக்குல்ல?
உன் மூஞ்சி மாதிரியே இருக்கு. போடா தூராங்க.
உனக்கு பொறாம என்னடா இவ 5 பைசா கொடுக்காம பொருள் வாங்கிட்டாளேன்னு, அதானே? சரி வா, உனக்கு முருங்கைக்காய் பறிக்க ஹெல்ப் பண்ணுறேன். உங்கள் மாமியார் வேற வீட்டில் தேடிக்கிட்டே இருக்கும் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வருவான்னு.
ஐயோ ஆமாளா, 10 நிமிஷத்தில் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வாரேன்னு இருக்கேன். இன்னும் காணோன்னு தேடணும் எங்கள் மாமியார். யார் வீட்டில் முருங்கைக்காய் கிடக்கு? நான் பார்த்த வரைக்கும் ஒரு வீட்லேயும் மதிலுக்கு எட்டுற தொலைவில் ஒரு முருங்கைக்காயும் இல்லை.
வா உயரத்துக்கே எட்டலையா?
ஆமாம், வீட்டுக்குள்ளே போய் பறிச்சேன்னா பறிக்கலாம். வெளியே நின்றுனா எட்டலை பத்துக்க. நல்லா ஹைட்டில் கிடக்கு, அதெல்லாம் முத்தி போய் கிடக்கு. நல்ல முருங்கைக்காயே இல்லை. உள்ளே போய்னா கேட்டு வாங்கணும்.
சரி வா, என்கிட்ட நிறைய ஐடியா கொட்டி கிடக்கு, உனக்கு முருங்கைக்காய் பறிச்சு தரேன் வா.
இலை என்ன வேலை முடிஞ்சுதா?
இல்லை ராஜேஷ் சும்மா இருல, டென்ஷன் ஆயிர போறானுவே.
அதெல்லாம் ஒன்றும் ஆக மாட்டானுங்க. எவ்வளோ நேரமா செய்யானுவன். இல்லை செஞ்சு முடிச்சியலா இல்லையா?
கெட்ட கெட்ட வார்த்தையில காது கூசுற அளவுக்கு திட்ட போறான்னு வேறு இப்போ.
இவங்களுக்கு வேற வேலை மயிர் இல்ல. நம்ம கஷ்டப்பட்டு எல்லாம் செய்வோமா, இவங்க நல்லா வக்கனையா திங்கிறதுக்கு மட்டும் வருவானுவலாம். அப்பத்துல இருந்து கொஞ்சம் வாங்கல ஹெல்ப் பண்ணுங்களா ஒரு நாயும் வரல. அவ்வளவு அங்கே படுத்து கிடந்துகிட்டு நக்கல் மயிர் பணியானவன்.
சரி சரி சதீஷ் விடு, கண்டுக்காத அவனால.
பாருல அவங்கள வேற வேலை முடிஞ்சிருச்சா செஞ்சுட்டீங்களா செஞ்சுட்டீங்களான்னு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கானுவன். எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இதை செஞ்சோன்னு நமக்கு தான் தெரியும். ஒரு பயலுக்கு இதுல பங்கு கிடையாது பேரு.
விடு விடு சதீஷ், அவனுக்கு ஒரு பங்கு கொடுத்தா நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பங்கு எடுத்து வச்சுக்கிட வேண்டியது, அவ்வளோதான்.
அவங்களுக்கு ஒவ்வொரு பீஸும் தனித்தனியா முழுசாலும் கொடுக்க கூடாதுல, கொஞ்சோட பிச்சு ஒரு வாய் அவ்வளவுதான், நக்கிட்டு போயிட்டே இருங்கன்னு அனுப்பி விட்டுறணும்.
இல்ல என்னல உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கிய, என்னன்னு சொல்லுங்க.
ஏலே உங்கள மேல செம்ம காண்டுல இருக்கேன், வெறி எட்டாம சும்மா இருந்துருங்க சொல்லிட்டேன். அப்பத்துல இருந்து கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வாங்கல அப்படின்னு சொன்ன எவனாவது ஒருத்தன் வந்தியலால? ஒரு வரவு ஒரு சருவு எதுவும் பறக்கல. நாங்கள் எல்லாம் பண்ணி நாங்களே செஞ்சிட்டு இருந்திருக்கோம்.
இல்ல முயல் பிடிக்க இவ்வளவு நேரம் நாங்களும் வந்தோம்ல.
நாங்களும் தான் முயல் பிடிக்க வந்தோம், அவ்வளோ சேர்ந்து தானே பிடிச்சோம். அதுக்கப்புறம் இதை கிளீன் பண்ணி மசாலா போட்டு உப்பு போட்டு எல்லாத்துக்கும் பாத்திரம் பண்றது எல்லாம் தேவைப்படும். அதுக்கெல்லாம் யாரு செஞ்சது? நானும் ஜெகனும் தானே செஞ்சோம். உங்களோட கூப்பிட்டதுக்கு எவனாவது ஒருத்தன் வந்தியலால?
இல்ல சதீஷ், நான் தண்ணிலாம் எடுத்து தந்தேன், என்னையெல்லாம் ஒன்றும் செய்யலன்னு சொல்லிடாத. அவன் செய்யாதவனோட தான் திட்டிக்கிட்டு இருக்கான், ஒன்னும் இல்லை.
கார்த்தியாவது அந்த தோட்டத்துல போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தான் ஒரு கலசத்துல. நீங்களும் ஏதாவது ஒண்ணு பண்ணியலால? வாயில ஏதாவது கெட்ட கெட்ட வார்த்தையில வந்துட போகுது, சும்மா வாயை முடிக்கிட்டு இருங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தந்தா தின்னுட்டு போயிட்டே இருக்கணும் சொல்லிட்டேன். வந்துட்டானுவன். அடுத்த முறைலாம் இவங்களெல்லாம் எங்கேயும் கூப்பிடக்கூடாதுல. நம்மளே போயிட்டு வேட்டைக்கு போனா போயிட்டு வந்து எதுனாலும் செஞ்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கணும்.
சரி சரி டென்ஷன் ஆகாத, விடு விடு.
இதுக்குத்தான் நம்மளை விட சின்ன பயல்கிட்ட சவகாசம் வச்சுக்க கூடாதுங்கிறது. ஆமால மரியாதையே தர மாட்டேங்கானுவ நம்மளுக்கு.
வேற எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது செஞ்சு சாப்பிட்றோன்னா எல்லாரும் கூட மாட்ட செய்யணும். நீங்க பாட்டுக்கு கெத்து காட்டிக்கிட்டு இதுல உட்கார்ந்துருந்தீங்கன்னா வேற உங்களுக்கு கோபம் வரதான் செய்யும்.
இல்ல என்ன உன் கூட்டாளின்னா தான் உன் கூட்டாளிக்கு சப்போர்ட் பண்றியோ?
அப்படி இல்லல சொல்றேன், அவனு அந்த மசாலாலாம் போட்டு வரசுறதுக்கு கேட்டானுவேன். ஏதாவது பக்கத்துல கவர் கிவர் கிடக்கானாவது பார்த்து எடுத்துதாங்களே, கழுவி நாங்களே செய்யோம் நானுவேன். அதுவும் நீங்க செய்ய மாட்டேன்ட்டிய. அவனுளே தான் அங்கன இங்கன ஏதாவது காக்காமனு கவர் இருக்கான்னு பார்த்து அந்த பேப்பரை கழுவி அந்த கவருக்கு மேலே மசாலா உப்பெல்லாம் போட்டு வரசி அதுக்கப்புறமா பாயிலிங் ஷீட்டுன்னு ஒன்று எனத்தையே ஒன்று எங்கேயோ கடந்து எடுத்துகிட்டு வந்து அதில் சுருட்டி அவனை சுட்டுக்கிட்டு இருக்கானுவேன். வேற அவனுக்கு கோவம் வரதான் செய்யும், ஏகப்பட்ட வேலை பார்த்துருக்கானுவேன்.
இல்ல நாங்களும் அந்த பாயிலிங் ஷீட்லாம் போட்டு பண்ண சொன்னோம். எப்பயும் போல சும்மா சுட்டு தாங்கள தும்போன்னா கேட்க மாட்டேங்க. அவனே அவன் இஷ்டத்துக்கு பண்ணுனா வேற அப்படிதான் இருக்கும். சொல் பேச்சு கேட்காம அவனே என்னமோ பண்றான், சரி பண்ணட்டுன்னு நாங்க பாட்டுக்கு இருக்கோம்.
சரி சரி விடுங்க, எப்படி அவன் செஞ்சிட்டாம்ல, டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க விடுங்க.
இல்ல நாங்களா கோவப்படியும், அவன் தான் கோவப்படியான்.
இருந்தாலும் நீங்கள் ஒரு வரவு சருவாவது பறக்கி கொடுத்துருந்துருக்கலாம். அதுவும் கொடுக்கலன்னு தான் அவன் ரொம்ப கோவப்பட்டான்.
இல்ல இந்த தோட்டத்துக்குள்ள போனா ஏகப்பட்ட சருவு கிடக்கு, அதை எடுத்து கொளுத்திட்டு போறதுக்கு என்னெல்லாம் கஷ்டம்? இதுக்கெல்லாமால நாங்க வரணும்? சின்ன பிள்ளை தானமெல்லாம் கோச்சுக்கிடியானுவேன்.
இல்ல சதீஷ் வெந்திருக்குமா? எடுத்து பார்க்கலாமா?
இரு இரு, என்ன கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
இன்னும் கொஞ்ச நேரம் கிடந்துச்சுன்னா கருவிரம்லாம் ஒருத்தனும் வாயில வைக்க முடியாது.
சரி அப்ப எடுத்துருவோமா? வேற பச்சையா இருந்தாலும் திங்க முடியாதுல, அதான் இன்னும் கொஞ்ச நேரம் கிடக்கட்டும்னு பாக்கேன்.
அப்பனா நெருப்பு அணைச்சிட்டு தணல்ல வேணா கொஞ்ச நேரம் போடுவோம், அப்படியே சூட்டில் கிடந்து வேவட்டும்.
ஆமா அதுவும் சரிதான். அப்போ கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு நெருப்பெல்லாம் அணைச்சு விட்டுருவோம். அப்படியே அந்த தணலுக்குள்ள கடந்து கொஞ்சம் அந்த சூட்லயே வெந்துச்சுன்னு வை, நல்லா இருக்கும்.
ஆ சரில சதீஷ்.
இல்ல உமா, எனக்கு பயமா இருக்க.
அடடா, இதுக்கு முன்னாடி நீ எங்கேயும் கைவரிசை காட்டாத மாதிரியே மினுக்குவா.
இல்ல இல்ல மெதுவா பேசு, அந்த கழுவி காதுல உளுந்துச்சுன்னா வெளியே ஓடி வந்துடும்.
அடக்கடவுளே, இந்த கிழவி இங்க வாசல்ல இல்ல உட்கார்ந்து தூங்குது. எல்லாம் எல்லாம் பெரிய பொண்ணு, அந்த கிழவி வீட்டுக்குள்ளலாம் இல்ல, வெளியே வாசல்ல திண்ணையில தான் உட்கார்ந்து இருக்குது. அங்கன உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கு.
ஐயோ அப்போ உமா, அந்த திருட்டுலாம் சரிப்பட்டு வராது. நம்மளே உள்ளே போய் டைரெக்டாக போய் கேட்டு வாங்கிடலாம். அந்த கிழவிக்கிட்ட 20 ரூபா சொல்லும், சொன்னாலும் பரவாயில்ல, 2 கைக்கு 3 காயாக தாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிடுவோம்.
அட என்ன நீ இப்படி கூறு கெட்டவளா இருக்க? இப்படி பனைமரம் மாதிரி வளர்ந்துக்கிட்டு உனக்கு மதிலுக்கு அந்த பக்கம் சும்மா கையை நீட்டுனாலே பறிக்கலாம். நீலாம் இதுக்கு போய் வருத்தப்படலாமா? காசு கொடுத்து எவனாவது வாங்குவானா காய் சொல்லு?
இல்லலா உமா, ஏற்கனவே நாங்கள் ஒருக்கா கைவரிசையே காட்டியிருக்கேன் பத்துக்க. அப்போ வந்து கிளவி பார்த்துருச்சு, அது பாட்டுக்கு கடந்து திட்டிக்கிட்டே கடந்துச்சு. போகும்போது வரும்போது என்னைய சாடமடையா ஒரே திட்டு பத்துக்க. அதான் இப்போ இங்கே வாசல்லே உட்கார்ந்து தூங்குதுங்க. அது லேசாக கருவுறுத்தாலும் உடனே எந்திரிச்சிரும். அப்புறம் நம்ம மாட்டிக்கிட்டோன்னு வையான், ஒரே களவாண்டுட்டு போயிட்டாலுவே களவாண்டுட்டு போயிட்டாலுவே சொத்தே களவாண்டுட்டாலுவேன்னு கடந்து திட்டோம். அதனால் நம்ம அதுக்கிட்ட உள்ளேயே போய் டேரெக்டாக கேட்டு ஒரு 2 முருங்கைக்காய் தாங்க, காசு அப்புறம் தாரேன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வேணா போவோம். எங்கள் மாமியார் வேற நீ தேடிக்கிட்டே இருக்கும்லா, இதுக்கு மேலே முருங்கைக்காக்கு காற்று கிடக்குது, வேலைக்கு ஆகாது.
சரி அப்ப நான் ஒன்று சொல்றேன், அந்த மாதிரி பண்ணுவோமா?
என்ன சொல்லு?
நான் உள்ள போய் அந்த கிளவிக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கம் தான் திருப்பி இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இந்த பக்கம் நைஸா மதில் வழியே உன்னால எவ்வளோ பறிக்க முடியுமோ அந்த காயெல்லாம் பறிச்சிரு. என்ன அது பார்க்காத மாதிரி நான் பார்த்துக்கிடியேன்.
நீ சொல்கிற ஐடியாலாம் நல்லா தான் இருக்குது. பறிக்கிற சத்தம் கேட்டால் உடனே திரும்பிருமே.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிடியலா, நீ சொன்ன வேலையை மட்டும் செய்.
சரி, ஆனால் எனக்கு இதில் பெருசாக விருப்பம் இல்லை, நீ சொல்கிறதுனால நான் செய்கிறேன்.
இந்த உமாவை நம்பு, உனக்கு ஒன்றும் ஆகாம நான் பார்த்துக்கிடியேன். பூவனத்தில் மரமுண்டு, மரம் நிறைய பூ உண்டு, பூ நிறைய தேனுண்டு, பூ பறிக்க போவோமா பூமகளே பெண்ணே வா. என்ன ஆச்சே, என்ன பண்றீங்க? நல்ல தூக்கமா?
யாரெல்லாம் அவா வீட்டுக்குள்ள?
நான் தான், நான் தான், பயப்படாதீங்க, வேற யாரும் இல்ல. ஏதோ திருட்டு பையன் வந்துட்டானோன்னு நினைச்சிட்டீங்களோ?
ஆமா, உடம்பு கொஞ்சம் அசதியா இருந்துச்சு, அந்த ஆளை கொஞ்சம் கண் அசந்துருச்சு பத்துக்க. அம்மா எதுக்கு வந்தா நீ? நீ காரண காரியம் இல்லாம வராண்டியே.
ஆச்சி வீட்டில் முருங்கைக்காய் மரம் உண்டு, மரம் நிறைய முருங்கைக்காய் உண்டு. அதை கேட்டா அது காசு கேட்கும்.
வெளி என்ன சத்தம்?
ஆச்சா ஆச்சா, இங்க பாருங்க, வெளியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்க பாருங்க, உங்களுக்கு கண்ணு தெரியலனாலும் காது நல்லா சார்பு பத்துக்கிடுங்க.
காது ஒரு பக்கம் சரியா கேட்க மாட்டேங்கு. நானே இப்போ காதுக்கு மருந்துலாம் ஊற்றிக்கிட்டு தான் இருக்கேன். மருந்து வேற முடிஞ்சு போச்சு. நானே ராசிட்ட தான் வாங்கி கேட்டிருக்கேன். அவள் வாங்கி தரேன்னு இருக்கா. அது வந்தப்புறம் தான் காதுக்கும் ஊற்றணும்.
அப்படியா? காது அவுட் ஆயிட்டோ? காது நல்ல சார்ப எப்பயும் அதான் பார்த்தேன்.
கண்ணும் சரியா பிடிபட மாட்டேங்கு, காதும் கேட்க மாட்டேங்க. பக்கத்தில் வந்து யார் பேசினாலுமே எனக்கு தெரிய கூட மாட்டேங்கு. அவியெல்லாம் நான் இன்னாரு நீ இன்னாருன்னு சொன்னாதான் எனக்கே தெரியும்.
அச்சச்சோ, அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நான் வாரேன் அப்போ.
இதெல்லாம் நான் கண்ணு பிடிபடல காது கேட்கலங்க, நீ சந்தோஷங்க?
ஐயா ஆச்சு, அப்படி இல்லை, உங்களை பார்த்ததுல சந்தோஷம், அப்புறம் வாரேன்னு சொல்லி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. சரி ஆச்சு, அப்ப நான் வரட்டுமா?
அப்போ சும்மா தான் வந்தியோ? குழு பைசா ஏதோ தாரதுக்கு தான் வந்திருக்கியோன்னு நினச்சேன். குழு பைசா வேற கேட்டிருந்தேன். எனக்கு அப்போ குழு பைசா தர வரலையே நீ?
குழு பைசாவாச்சே, அது இப்போ நான் பிரிக்கல பத்துக்கிடுங்க. சாந்தி தானே பிரிக்கா, நீங்க அப்ப யாருக்கிட்ட கேட்டியே?
சீதா கிட்ட கேட்டேன். சீதா பிரிக்கலையப்போ?
ஐயே, யாரு பிரிக்கா என்னன்னு தெரியாமலே தான் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்களாக்கும். சரி, நான் என்ன சாந்திட்ட சொல்றேன், அப்புறம் வந்து உங்களை பார்க்க சொல்லியே.
ஆ சரி உமா, கொஞ்சம் பார்த்து சொல்லு என்ன, எனக்கு கொஞ்சம் குழு பைசா தேவைப்படுது பார்த்துக்க.
ஆமா, உங்களுக்கு இப்ப எதுக்காக குழு பைசா தேவைப்படுது?
அது ஒன்றும் இல்லை, நகை விலைலாம் ஏறிக்கிட்டே போகுதுல்ல. குழு பைசாவை எடுத்துனாலும் நகை இப்பயே வாங்கி போட்டுடலாமான்னு பார்க்கேன். வேற நகை 6000 ரூபா ஆகி போச்சாமே, 10,000 ரூபா ஆயிரம் போல இருக்கு. அதுக்கு முன்னாடி சாவதுக்குள்ளே ஒரு ரெட்டை கொத்தி செயின் எடுத்து போட்டணும் பார்த்துக்க. அதுக்கு தான்.
என்னது, குழுவுல பைசா வாங்கி கடன் எடுத்து நகை எடுக்க போகுதாமா? இந்த வயசான காலத்துல இந்த கிழவிக்கு இதெல்லாம் தேவையா? இப்ப செயின் எடுத்து போடலன்னு யார் எழுதா? கண்ணும் தெரியலையா, காதும் கேட்கலையா? இதுக்கு மேல இதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு வீட்டில் இருந்தேன்னா கிழவி கழுத்து எடுத்து போட்டு செயின் எடுத்துட்டு போயிடுவானோலே வேணும். ஏற்கனவே நியூஸை பார்த்தா பூரா அந்த மாதிரி தான் வருது. இப்படி இருக்க கிழவி வெட்ட இருந்து தான் ஆட்டை பொடியாவும் போல இருக்கு. முத இதை பார்த்து சேஃபாக இருக்க சொல்லணும். இது மோளுக்கு ஃபோனை போட்டு எதுவும் காசு கீசு கொடுத்து விடாத, வட்டிக்கு காசு எடுத்து ஆள் லோன் எடுத்து ஆள் நகை வாங்கி போடுதுன்னு சொல்லணும். அப்போ தான் இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
என்னடா நீயே முணுமுணுத்துக்கிட்டு இருக்கா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆச்சே.
ஏலா உமா, இங்க வா, நான் முருங்கைக்காய் பறிச்சுட்டேன், எனக்கு போதும்.
இவ வேற இன்னும் பறிச்சு தொலைஞ்சாலா என்னன்னு தெரியலையே. அந்த பக்கம் பார்த்தோன்னா கிளவியும் பார்த்துருமோ எங்க பார்க்கான்னு.
ஏலா உமா, நான் முருங்கைக்காய் பறிச்சுட்டேன்லா, வா போவோம், நேராவது. இல்லாட்டினா நான் போறேன், நீ பேசிக்கிட்டு இரு.
என்னது?
ஏலா நான் முருங்கைக்காய் பறிச்சுட்டேன்னு சொன்னேன்.
என்னலா?
யார் அது?
எல்லாம் யாருங்க முருங்கைக்காவா களவாண்டியது?
ஐயோ கிளவி பார்த்துருச்சா, இப்போ என்னன்னு சமாளிக்க? ஐயோ பட்டாச்சி, இந்த முருங்கைக்கா உங்கள் வீட்டில் உள்ளது இல்லை, இது இது கீதாக்கா வீட்டில் நான் வாங்கிட்டு வரேன். இவ்வளோ காயும் 30 ரூபாயாம்.
என்னடா இப்படி பிஞ்சு காயை போய் 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கா? நம்ம வீட்டில் கிடக்க பேர் காய் ஒவ்வொன்றும் எத்தா தண்டி. நான் ரெண்டு காயெல்லாம் 10 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா கொள்ள லாபத்துக்குலாம் விற்கா போல இருக்கு கீதா.
ஆமாச்சே, பத்தியில நான் எப்படி ஏமாந்து போயிட்டேன்னு. அடுத்த முறை உங்கள் வீட்டிலே வந்து பறிக்காச்சே. எங்கள் மாமியார் இப்போ என்னைய முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்க சொல்லிச்சு. நான் இப்போ போகலன்னா என்னைய தேடிக்கிட்டே இருக்கும். நான் வரட்டுமாச்சே?
ஆ போ போ, கறியாக்கி மாமியாளுக்கு கொடு போ.
சூப்பர் ஆச்சு நீங்கள்.
எப்படியோ இந்த பெரிய பொண்ணு அப்படி இப்படி பேசி சமாளிச்சுட்டா.
சரி லட்டு ஆச்சு, நான் வாரேன்.
லட்டுங்கா பட்டுங்கா, சரி போயிட்டு வாளா.
ம் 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 ம்.
போ போ. பெரிய பொண்ணுன்னா கொக்காவா? எப்படி எஸ்கேப் ஆனா பாரு.
இல்லை நீ எங்க போற? வா வந்து உட்காரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு. பேசி துணைக்கு ஆள் இல்லை பத்துக்க.
ஐயையோ, இதுகிட்ட இருந்து பேசினா காதுல ரத்தம் வந்துருமே. நாங்கெல்லாம் அந்த காலத்துல கக்கூசு போவையிலன்னு என்னத்தையாவது ஒன்று ஆரம்பிக்கும், நமக்கு கடுப்பா உள்ள இருக்கும்.
இல்லை வா வந்து உட்காரு. காது கேட்கலன்னா ஒருத்தையும் பேச வராண்டங்க. உங்ககிட்ட கத்தி கத்தி ஆவியை கொடுக்க அவளன்னு சொல்லிட்டு பேரியாளுவே. அதான் நீ இன்னைக்கும் கிடைச்செல்லாம் கொஞ்ச நேரம் உட்காரு, உட்கார்ந்து கதை பேசிட்டு போ. வீட்டில் எதுவும் வேலை கிடக்கு?
ஆமாச்சே, எங்க மாமியார் துணியெல்லாம் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. அது துணியெல்லாம் நான் தான் துவைக்கணும். சர்ப்பு வாங்கிட்டு வர சொல்லிச்சு. நான் அந்த ஆள் அப்படி என்னத்துக்கு வந்தேங்கிறதே ஓரமே இல்லாமல் இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். சரி நான் வரட்டுமாச்சே?
உங்க மாமியார் இப்போ உன் கூடயா இருக்கு? மொவா வீட்டுல எல்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நேற்று தான் சொன்னா இவா. நீ என்னென்ன உங்க மாமியார் உன் வீட்டில் இருக்கு துணி துவைக்கணுங்க?
ஆஹா, ஊரு முழுக்க நம்ம வீட்டு கதையும் ஓடும் போல இருக்க. இங்க பாருங்க, அவ இவ சொல்லி அதெல்லாம் நம்பாதீங்க. அவ்வளோ இருக்கும் அடுத்தவ விட்டு கதையை கேட்கணும்னா அவ வருவாளுவ. நான் எங்க மாமியார் துணியை துவைக்கணும், நான் வாரேன்.
ஆ சரி அப்போ போ. நான் அப்போ நாளைக்கு உங்கள் மாமியார்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்க வாரேன். அவியெல்லாம் பேச்சு துணைக்கு ஆள் இல்லாமல்லாம் இருப்பாவே.
ஐயோ என்ன பட்டாச்சி வாரேங்கு, நம்ம மாமியார் தான் ஊர்ல இல்லையே. இல்லாச்சே, அவிய ராமேஸ்வரம் கிளம்பிடுவாவ நாளைக்கு. இனிமே கோயில் குளம்னு அப்படியே சுத்திட்டு வாரேன்னு இருக்காவ.
அப்படியா, நல்லதுதான், போயிட்டு வரட்டும்.
சரி அப்ப நான் வாரேன்.
ஆ சரிலா, சாந்தியை பார்த்தா கொஞ்சம் மறக்காம சொல்லு லோனுக்கு.
ஆ சரி சரி. அம்மா இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிரும் போல இருக்கே. பெரிய பொண்ணு முருங்கைக்காவை பறிச்சுட்டு எஸ்கேப் ஆயிட்டா, நல்ல வேலை மாட்டிக்கிடல.
இல்ல சதீஷ் என்ன?
என்ன?
இல்ல எங்களுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு சின்ன பீஸு கறியை மட்டும் வச்சுட்டு நீங்களும் அவ்வளோத்தையும் வச்சு சாப்பிட்றீங்க. பெரிய பெரிய பீஸ் எல்லாம் நீங்களும் எடுத்து.
ஆமா, கஷ்டப்பட்டு செஞ்சோம்னா நாங்க தானே, அப்ப நாங்க தான் சாப்பிடணும்.
இல்ல எங்களெல்லாம் பார்த்தா என்ன இழிச்ச பாப்பாய மாதிரி இருக்கோ?
இல்ல ராஜேஷ், நீ எப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
நீங்க செஞ்ச வேலைக்கு அவ்வளவுதான் தர முடியும். ஒழுங்கா தின்னுட்டு இடத்த காலி பண்ணுங்க, இல்லைன்னா வச்சுட்டு போயிட்டே இருங்க சொல்லிட்டேன்.
ஆமா, தேவையில்லாம ரெண்டு பேரும் சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க.
எங்களுக்கு இது ஒன்றும் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. ஆமா நாங்கள் ஒன்றும் இதுக்கெல்லாம் அளந்து கிடக்கல. நீங்களோட இதையே சேர்த்து சாப்பிடுங்க, நாங்கள் வாரோம். இனிமே வேட்டைக்கு கிட்டைக்குன்னு எங்களோட எங்கேயும் கூப்பிட்றாதீங்க சொல்லிட்டேன். இல்லை வா நம்ம போவோம். இதுக்கு தான் இன்னும் சவகாசம் வச்சுக்கிட கூடாதுங்கிறது. வா போகலாம்.
இல்ல இல்ல ராஜேஷ்,
ரமேஷ் ரெண்டு பேரும் நில்லுங்களே.
நீங்களே தின்னுங்களே.
இல்ல ஏம்ல இப்படி பண்றீங்க? அவங்கள பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, வேற எதுக்கு? சரி போனா போட்டுன்னு விட வேண்டியதான்ல.
இல்ல நீ என்னால அவங்கள மாதிரி பேசிட்டு இருக்க. அவங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்றானுவ. அவங்கள இப்படியே விட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. இனிமே நம்மளும் பெரிய பையனுவ தான். அவங்களுக்கெல்லாம் சும்மா பயப்படணும்னு ஒன்றும் அவசியம் இல்ல.
அப்படி சொல்லல சதீஷ், சும்மா எல்லாத்தையெல்லாம் மன்னிச்சு விட்டுட்டு இருக்க கூடாது. இது வரைக்கும் நம்ம காட்டுக்குள்ள செஞ்சு சாப்பிடும்போது ஒரு நாளும் இப்படி சண்டை வந்தது இல்ல பயல்களுக்குள்ள. இப்ப சண்டை ஆகி போச்சுல்ல, அதான் சொல்லியேன்.
அதெல்லாம் ஒண்ணும் நமக்கு நட்டம் இல்ல, விடு.
இல்ல கார்த்தி, இங்க எடுத்துக்கிட்டு வா, இங்க உட்கார்ந்து சாப்பிடலாம்.
ஆமல கார்த்தி, நீ எதுக்கு அங்க ஒத்தையில இருக்க? அங்க வா.
நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்கல, ஏற்கனவே வெயில் வெக்கையா இருக்கு, இதுல அங்க தீய மூட்டி விட்டுட்டு அதே இடத்துல நெருப்பு பக்கத்துல உட்கார்ந்துருக்கானோ என்னமோ குளிர் காயிற மாதிரி. இங்க வாங்கல.
ஆமா அதுவும் சரிதான். இந்த வாரம் இரு.